வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 6ஆம் தேதி 21/12/2024 சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 6:29 வரை மகம், பிறகு பூரம். இன்றைய திதி மதியம் 2:46 வரை சஷ்டி, பிறகு சப்தமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 5:15 முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல 2வது இடத்து அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதே சிறப்பு தாங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குடும்ப கஷ்டங்கள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் சில நேரங்கள்ல நீங்க எங்கேயாவது போகணும்னு கிளம்புனீங்கன்னா கூட போக முடியாத நிலை இருக்குங்க. தடைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. கல்லுல நாறு உரிக்கிற மாதிரி எந்த விஷயமும் அவ்வளவு ஈஸியா நடக்காதுங்க. கொஞ்சம் உங்களுடைய முயற்சிகள் அதிகமாக தேவைப்படும். பெண்களுக்கு பிள்ளைகளால இன்னைக்கு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. பெண் குழந்தைகளால நல்ல ஒரு ஆதரவு இருக்கும். அரசாங்க நன்மைகளும் இருக்கும். மாணவர்களுக்கு பட்டமும் கௌரவமும் கிடைக்குங்க. முக்கியமானவங்க உங்களை பாராட்டுவாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மணிகண்டனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு வருமானம் எல்லாம் பல மடங்கா இருக்குங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமா முடியும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். சொத்துக்களால லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பியது விரும்பிய நேரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இருந்தாலும் ரொம்ப எஃபர்ட் போட வேண்டியது இருக்கும். குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். மனசு அமைதியா இருக்கும். படுத்த உடனே தூங்கிருவீங்க. நல்ல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இன்னைக்கு கிடைக்கும். பொது சேவையில நாட்டம் இருக்கும். ரொம்ப கண்டிப்பா நடந்துக்கிருவீங்க. கராரா இருப்பீங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து இன்னைக்கு சிறப்பான செயலாற்றக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 7 9.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் 4வது இடத்துல rasi அதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து rasi அதிபதிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. உடல் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். மனசுல நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்கும். காரிய சாதனை ஏற்படக்கூடிய நாளா இருக்குது. உறவினரால சிலருக்கு மன தாங்கல்கள், அதாவது மன கஷ்டங்கள் வரலாங்க. ஏதாவது ஒரு சுப காரியம் கூடி வர்ற மாதிரி இருந்து தள்ளி போகக்கூடிய நிலை இருக்கும். பெண்களுக்கு வியாபாரம் செய்யறவங்களுக்கு வியாபாரத்துல சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கலாம். அதுல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் பெருசா இருக்காது. மாணவர்களுக்கு பிரயாணங்களால இன்னைக்கு நன்மைகள் இருக்கும். வண்டி வாகனங்களை கவனமா ஓட்டுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மகிழ்ச்சியோட இருப்பீங்க. பொருள் வரவு நல்லா இருக்குங்க. நண்பர்களால உதவிகள் இருக்கும். நடக்கிற விஷயம் நல்ல விஷயமா நடந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதார பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்களுக்காக நீங்க முனைப்போட செயல்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுடைய வேலைகளை கூட பொருட்படுத்த மாட்டீங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல கொஞ்சம் இழுபறியான நிலைதாங்க இருக்கும். சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு மனசை புண்படுத்துற மாதிரி இருக்கும். எதையுமே பொருட்படுத்தாம இருக்கிறதே நல்லதுங்க. எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன rasi. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான 3வது இடத்துல இருந்து rasi அதிபதிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. மனசுல ஒரு விதமான பதட்ட நிலையில இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நல்லது நடந்து இன்னைக்கு மனசுல உற்சாகமான நிலை இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய rasi அதிபதியான புதன் 6வது இடத்துல இருந்து குரு பகவான் பாக்குறதுனால உங்களை இன்னைக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். எடுத்த காரியத்துல வெற்றி உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குதுங்க. பெண்களுக்கு சந்தோஷமான மனநிலையில உற்சாகமா இருப்பீங்க. எல்லா வேலைகளையும் இன்னைக்கு முழுமையா அதிக கவனத்தோட செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு சோதனைகள் எல்லாம் இன்னைக்கு சாதனைகளா மாறும். சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய வேலைகளை கவனிச்சுக்கிட்டு இன்னைக்கு அமைதியா இருந்துருங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகள் உங்களை தேடி வர்ற மாதிரி இருக்கும். யாராவது உங்களை சீண்டி பார்க்கலாம். உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குங்க.
மனசுல ஒரு படபடப்பான நிலை இருக்கும். பொருளாதார பிரச்சனை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கால பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களை எதிரிகளா நினைச்சவங்க கூட உங்ககிட்ட இன்னைக்கு சமாதானமாக போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நடக்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றமான நாளாவே இருக்குது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் முன் யோசனை இல்லாம செய்யாதீங்க. அடுத்தவங்க யாராவது உங்களை குழப்பி விட்டு நீங்க செய்யற விஷயங்கள்ல இருந்து உங்களை திசை திருப்பி விடலாம். கவனமா இருங்க. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதே சிறப்புங்க. உங்களுடைய லாபஸ்தானமான 11வது இடத்து அதிபதியோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறதுனால ஜவுளித்துறையில இருக்கிறவங்க, கலைஞர்கள், சினிமா துறையில இருக்கிறவங்க, மீடியா துறையில இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளா இருக்குது. லாபம் அதிகமா இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற எச்சரிக்கை உணர்வு உங்ககிட்ட இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சாமர்த்தியமா நடந்துக்கிருவீங்க. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போவீங்க. பொருளாதார பிரச்சனை இருக்காதுங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு எடுத்த விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பெண் தோழிகளால நன்மைகள் உண்டாகும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்க பேச்சுல ஒரு பக்குவம் தெரியும். யார் மனசையும் புண்படுத்தாம கவனமா இருப்பீங்க. மறதி கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அடுத்தவங்களோட பேச்ச காது கொடுத்து கேளுங்க. அவங்க கருத்துக்கு மதிப்பு கொடுங்க. பொருளாதாரத்துல நல்ல உயர்வான நிலை இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காசு பணத்துல எந்த ஒரு குறையும் இல்லாத அற்புதமான நாள்னே சொல்லலாம். உங்களோட நீண்ட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். எதிர்பாராம தெரிந்த ஒரு நபரால இன்னைக்கு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல மகிழ்ச்சி அதிகமா இருக்கும். சந்தோஷமான நாள்னே சொல்லலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சோம்பல் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அன்றாட வேலைகள்ல கவனம் செலுத்த முடியாம அலுப்பும் சலிப்புமா தான் இருக்கும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனங்கள்ல கவனத்தோட இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 5.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. நல்ல ஒரு சாப்பாடு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கு. மனசுல நல்ல ஒரு மகிழ்ச்சியும் குதூகலமான நிலையும் இருக்கும். பொருள் வரவு சிறப்பா இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். தொழில் வளர்ச்சி இன்னைக்கு அற்புதமா இருக்குங்க. பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். ஜவுளி வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கலை நிகழ்ச்சிகள்ல இன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. உங்களுடைய நகைச்சுவையான பேச்சால அடுத்தவங்களை கவரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விரும்பிய இடங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம போய் வருவீங்க. உங்களுடைய ஆசைகள் நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பணம் கையிருப்பு இருக்கும். மெருநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்களே உங்களை வியந்து பாக்குற மாதிரி உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. அரசாங்க நன்மைகள் நடக்கும். வெளியூர் வெளிநாடு போக முயற்சி செஞ்சவங்களுக்கு அதற்குரிய நல்ல சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. அண்டை அயலார அனுசரிச்சு நடந்துக்கிருவீங்க. வேற்று மொழி அல்லது வேற்று மதத்தினரால நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பண பிரச்சனைகள் தீரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தா கூட 2வது இடத்து அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறாரு. ராசி அதிபதியான புதன் 3வது இடத்துல மறைஞ்சு இருந்தாலும் குரு பகவானோட பார்வையில இருக்கிறாருங்க. அதனால பிரச்சனைகள் எதுவும் இன்னைக்கு பெருசா இருக்காது. செலவுகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. ராசி அதிபதியை குரு பகவான் பார்க்கறதுனால உடல் நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆரோக்கியத்துல ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பெண்களுக்கு மனசுல இருந்த கலக்கங்களுக்கு இன்னைக்கு விடை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் இன்னைக்கு பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அதை சமாளிச்சு ஈஸியா வெளியே வந்துருவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்விக்காக சிலர் செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு லட்சியத்தோட செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க.
எதுக்குமே அயராது உழைக்கக்கூடிய அமைப்பு. மனம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். புதிய உறவுகளால இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. தேவையில்லாத கற்பனையில இருந்து மனச அலட்டிக்காம நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷமா இருக்கிறது நல்லதுங்க. மறதி அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கோங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் 2, 5. துலாம் rasi. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல rasi அதிபதியோட நட்சத்திரத்தில இருந்து rasi அதிபதிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. எந்த தொழில் செய்யுங்க, அந்த தொழில்ல இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வீட்டுல யாரு என்ன கேட்டாலும் இன்னைக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய அளவு உங்ககிட்ட பணம் கையிருப்பு இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. பெண்களுக்கு பணம் காசு கையில இருந்தாவே மனசுல எந்த கவலையும் இருக்காதுங்க. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய தேவைக்கு யாராவது அந்த நேரத்திற்கு சரியான உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கவலைகள் எல்லாம் தீரும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மன கலக்கத்துல இருப்பீங்க. மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட பெரிய அளவு வாக்குவாதத்துல ஈடுபட்டு அதனால சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய நிலை சிலருக்கு இருக்கு. எந்த விஷயத்திலையும் விட்டு கொடுத்து பொறுமையா இருங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற எல்லா விஷயமுமே உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடக்கும். எடுத்த காரியங்கள்ல சிறப்பா செஞ்சு முடிச்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வம்பு வழக்குகள்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னைக்கோ நடந்திருக்கும் ஏதாவது ஒரு விஷயம், அந்த விஷயத்த இன்னைக்கு பேசி குழப்பி அடுத்தவங்களையும் குழப்பக்கூடிய மனநிலையில இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. நல்ல விஷயங்களை பேசுங்க. இன்னைக்கு வாக்கு பலிதம் கூட இருக்கும். நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ரோஸ். அதிர்ஷ்ட எண் 4, 6.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராசியில இருக்கிற லாபஸ்தானாதிபதிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளால நன்மைகள் நடக்குங்க. ரொம்ப பிரஷரோட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அந்த நிலை மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். உங்களுடைய உயர்வுக்கு உயர் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு மனக்கவலைகள் தீரக்கூடிய நாளா இருக்குதுங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். மாணவர்களுக்கு சுறுசுறுப்பா இருப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தயங்காம செய்ய வந்த விஷயத்த சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபட்டு தேவையில்லாத குழப்ப நிலைக்கு தள்ளப்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. எதை செய்யறதுக்கு முன்னாலையும் பெரியவர்களோட ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறது நல்லது. வீணான குழப்பங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வரமகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க சாதாரணமா செய்யற விஷயம் கூட உங்களுக்கு அடுத்தவங்களோட பாராட்ட பெற்று தருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நிலை இன்னைக்கு இருக்கும். எல்லாமே உங்களுக்கு சிறப்பா நடந்து மன நிறைவை கொடுக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. பிரயாணங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மனசுல இருந்த கவலைகள் நீங்கி ஆயாசமெல்லாம் போய் ஆறாம அமைதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 5 9. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல லாபஸ்தானாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. சுக்கிரன் 2வது இடத்துல இருக்கிறதுனால பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் அந்த தொழில்ல இன்னைக்கு சிறப்பான வருமானம் கிடைக்கும். முன்னோர் சொத்துக்களால ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பெண்களுக்கு குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்குங்க. சின்னதா வட்டிக்கு விட்டு காசு வாங்குனீங்கன்னா அந்த பணமெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய நல்ல விதமான பேச்சுக்கள் உங்களுக்கு மரியாதையை பெற்று தருங்க. இன்னைக்கு வார்த்தை ஜாலங்கள் உங்ககிட்ட இருக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நாற்கால் பிராணிகளால லாபங்கள் கிடைக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு இன்னைக்கு லாபத்தை கொடுக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுக்காம உங்களோட முடிவுல உறுதியா இருப்பீங்க. தான தர்மங்கள் செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகமா இருக்குங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்குங்க. அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய நாளா இருக்குது. நீங்களும் விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. சிலர் கோவில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 7. மகர rasi. மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கோயில்களுக்கு போய் தியானத்துல ஈடுபடுறது நல்லதுங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. வீட்டுல வம்பு வழக்குகள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. செய்யற விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பொறுப்புகளை நீங்களே ஏற்று செய்யறது நல்லதுங்க. அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. பெண்களுக்கு மனசை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம உணர்ச்சி வசப்படாதீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மாணவர்களுக்கு பெற்றவர்களோட ஆசிகள் இன்னைக்கு உங்களுக்கு ஆறுதலா இருக்குங்க. யார் மனசையும் புண்படுத்தாம அமைதியா இருக்கிறது நல்லது. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவியும் நட்பும் உங்களுக்கு இன்னைக்கு பெரிய அளவுல இருக்குங்க. பிரிந்த நண்பர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளா உங்ககிட்ட மனஸ்தாபத்தோட இருந்த நண்பர் உங்களை தேடி இன்னைக்கு வர்றதுக்குரிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எதை செய்யறதுக்கு முன்னாலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. பெரியவர்களோட ஆலோசனைகள் உங்களை பிரச்சனைகள்ல இருந்து காப்பாத்தும். எதையுமே மூடி மறைக்காம வெளிப்படையா பேசுங்க. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. யாராவது உங்களை சீண்டி பார்க்கலாம். கோபத்தை குறைச்சுக்கிட்டு குணமா நடந்துக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட இருங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 8.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. குடும்பத்துல யாராவது திருமண வயசுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு வரும். வரன் பற்றிய நல்ல செய்திகள் இன்னைக்கு கிடைக்கும். வேலை விஷயமா பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட குறைகள் தீருங்க. ஏதாவது ஒரு வகையில பண வரவு இன்னைக்கு இருக்கும். பெண்களுக்கு மனசுல சந்தோஷமான நிலை இருக்கும். கணவரோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு பெண் தோழிகளால நன்மைகள் உண்டாகும். வீட்டுல இருக்க பெண்களும் உங்களுக்கு பண உதவிகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த முடிவு எடுத்தீங்கன்னாலும் அந்த முடிவுல உறுதியா இருப்பீங்க. உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாங்க. அதனால மனசுல உற்சாகத்துல குறைவு இருக்கும். ஆரோக்கியத்துல அக்கறையா இருக்கிறது நல்லது. அன்றாட செலவுகளுக்கு பணம் கையிருப்பு இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. விளையாட்டு போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மதிப்பும் மரியாதையும் உயரும். குடும்ப கௌரவத்திற்கு குறை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க செய்யற வேலைகளை சரியா செஞ்சுட்டீங்கன்னாவே பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காதுங்க. உங்களுடைய சிறு கவனக்குறைவால வேற ஏதாவது தவறுகள் வராம பாத்துக்குங்க. தேவையில்லாம அடுத்தவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாதீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான 6வது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. சுக்கிரன் 11வது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா வகையிலையும் லாபங்கள் கிடைக்குங்க. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட நல்ல முன்னேற்றமான சூழல் இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு அருமையா இருக்குங்க. கூட்டாளிகளால நன்மைகள் உண்டாகும். பெண்களுக்கு சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க, பூ வியாபாரம் செய்யறவங்க, தள்ளுவண்டியில வச்சு வியாபாரம் செய்யறவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். முயற்சி எதுவா இருந்தாலும் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி உங்க மனநிலையில சங்கடங்களை ஏற்படுத்த கூடுங்க. ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. பண தேவைகள் பூர்த்தியாகும். கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் பெரிய மாற்றங்கள் இருக்குங்க. நல்ல உற்சாகம் இருக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் மன நிறைவோட செய்வீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. பதட்டத்தோட இருப்பீங்க. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். வண்டி வாகனங்கள்ல போறவங்க எச்சரிக்கையா போய்வாங்க. பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 1 3. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.